வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எண்பது வயது தாயாரை நடுவீதியில் விட்டுச் சென்ற மகள் தொடர்பில் விசாரணை. ஒன்லைன் விசா முறை தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இன்று நள்ளிரவு முதல் பானின் விலை பத்து ரூபாவினால் குறைப்பு. விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரி வைகோ மீண்டும் மனு தாக்கல். சிறை தண்டனை அனுபவித்து வந்த பெண் சிறை கைதி ஒருவர் தப்பிச் சென்றுள்ளதாக வீரவில போலீசார் தெரிவித்துள்ளனர். வீரவில திறந்தவெளி சிறைச்சாலையில் இருந்த பெண் கைதி ஒருவரே சம்பவத்தில் தப்பிச் சென்றுள்ளார். கிரிந்தி ஓயா பயிர்ச்செய்கை பிரிவில் பணிபுரிந்த போதே குறித்த பெண் சிறைச்சாலை அதிகாரிகளின் பிடியில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்தோலை பொல்கத்தன்ன பிரதேசத்தில் வசிக்கும் இப்பெண் ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு மாத சிறை தண்டனை அனுபவித்து வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்ணை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வீரவில போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கேகாலே கலேவல பிரதேசத்தில் எண்பது வயதுடைய தாயை மகள் வீதியில் விட்டுச் சென்ற கொடூர சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கேகாலே கலிகமுவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட மணிக்கே என்ற எண்பது வயதுடைய தாய் கலேவல எனமல்புட பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். அத்துடன் தனக்கு நீதியை பெற்றுத் தருமாறு போலீஸ் மற்றும் சமூக சேவை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது மகள் முச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு வந்து வீதியில் இறக்கிவிட்டு சென்றதாகவும் கல்வி அறிவு இல்லாமையினால் தன்னை எங்கு அழைத்துச் செல்கின்றார்கள் என்பதை அறிய முடியவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட தாய் குறிப்பிட்டுள்ளார். தனது மகளுக்கு மூன்று வயது இருக்கும் போது கணவர் மாரடைப்பினால் உயிரிழந்ததாகவும் தானும் தனது மகளும் கலிகமுவ பிரதேசத்தில் வசித்து வந்ததாகவும் தெரிவித்துள்ள தாய் வீடுகளில் கூலி வேலை செய்தும் விறகு விற்றும் மகளை உயர்கல்வி வரை கற்பித்ததாகவும் திருமணமான பின்னர் மகள் தன்னை கைவிட்டு விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தான் இறக்கும் வரை தங்கியிருக்க இடம் ஒன்றினை பெற்றுத் தருமாறும் பாதிக்கப்பட்ட தாய் கோரிக்கை விடுத்துள்ளார். ஒன்லைன் விசா வழங்கும் வகையில் விமான நிலையத்தில் உருவாக்கப்படவுள்ள புதிய முறைமையினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான சம்பிக்க ரணவக்க, ரவுப் ஹக்கீம் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்த விடயம் தொடர்பில் உச்ச நீதிமன்றில் அடிப்படை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த விசா முறைமையினால் நாட்டின் முக்கிய தகவல்கள் கசியும் அபாயம் காணப்படுவதாகவும் இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தனிப்பட்ட ரீதியில் இந்த மனுக்களை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கல் செய்துள்ளனர். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர், சுற்றுலாத்துறை அமைச்சர், சட்டமா அதிபர் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆன்லைன் விசா குறித்த கொடுக்கல் வாங்கல் மத்திய வங்கி மோசடியை விடவும் நூறு மடங்கு பாரியளவிலானது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சுற்றுலா பயணியிடம் இருபத்தி ஐந்து டாலர் அறவீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாட்டு பிரஜைகள் இரட்டை குடியுரிமை உடைய இலங்கை பிரஜைகள் ஆன்லைன் விசா பெற்றுக்கொள்ள நூறு டாலர்களை செலுத்த வேண்டியிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பிரபல நிறுவனம் ஒன்றின் பெயரில் இக்கொடுக்கல் வாங்கல் மேற்கொள்ளப்படும் நிலையில் உண்மையில் அந்நிறுவனம் தொழில்நுட்ப உதவிகளை மட்டுமே வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறு நிறுவனம் ஒன்று பாரியளவில் இந்த விசா முறைமையினால் லாபம் ஈட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டிய இடமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி நிறைவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கு சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் அவரது சகோதரர் சன்ன விக்ரமசிங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா மற்றும் சட்டத்தரணி எஸ் எஸ் டி சில்வா ஆகியோர் ராஜகிரிய தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுகின்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நானூற்று ஐம்பது கிராம் நிறையுடைய பான் ஒன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்படும் என அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் பானின் விலை குறைக்கப்பட்டாலும் ஏனைய வெதுப்பக உற்பத்திகளின் விலையில் மாற்றமில்லை எனவும் அச்சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொலிஸ்மா அதிபர் பதவி வெற்றிடமாகவில்லை என்பதனால் பதில் பொலிஸ்மா அதிபரை ஜனாதிபதியினால் நியமிக்க முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இன்று விசேட அறிக்கையொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க எந்த ஏற்பாடும் இல்லை என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய பதில் பொலிஸ்மா அதிபரை இன்னமும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் பிரதான தேசிய அரசியல் கட்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த காலங்களில் பிளவுபடுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியையும் பிளவுபடுத்தும் முயற்சியில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ள போதிலும் அதற்கு தாம் இடம் கொடுக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எவ்வித இடையூறும் இன்றி அரசாங்க பணிகளை முன்னெடுப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போது பொதுஜன பெரமுனவை பிளவுபடுத்துவதற்கு ஜனாதிபதி செயற்படுகின்றார். இது ரணில் விக்ரமசிங்க வழமையாக செய்து வரும் விடயம் எனவும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி, நல்லாட்சி அரசாங்கம், மக்கள் விடுதலை முன்னணி, விடுதலை புலிகள் மற்றும் சுதந்திர கட்சியை ரணில் விக்ரமசிங்க பிளவுபடுத்தினார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்பழக்கத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவிற்கு தாம் உண்மையாக உதவி செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது கட்சியை பிளவுபடுத்தும் முயற்சி இருந்தால் அதனை கைவிடுவது தொடர்பில் ஜனாதிபதி சிந்திக்க வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். தொடர் வருமான இழப்பு காரணமாக பயண அட்டை வழங்கும் முறைமைக்கு பேருந்து நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் தமது வருமானத்தை பாதுகாக்க பயண அட்டைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பயணிகளிடம் இருந்து அறவிடப்படும் சட்டவிரோத கட்டணங்கள் குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதனை தடுக்க பயண அட்டை மூலம் பணம் செலுத்துவதே ஒரே தீர்வு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய போக்குவரத்து அமைச்சு இது தொடர்பான டெண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக வெல்கம சுட்டிக்காட்டியுள்ளார்.
மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த ஆடி அமாவாசை மகோற்சவத்தின் கொடியேற்ற திருவிழா இன்று வெள்ளிக்கிழமை ஆலய குரு சிவஸ்ரீ கமலேஸ்வர சர்மா குருக்களின் தலைமையில் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் ஆரம்பமானது. வருடாந்த மகோற்சவத்தினை முன்னிட்டு நேற்று வியாழக்கிழமை மாலை மட்டக்களப்பு வீரகத்தி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றதுடன் கொடிச்சீலை உள்வீதி வலம் வந்து கொடித்தம்பத்தில் விசேட பூஜைகளும் நடைபெற்றது. பூஜைகளைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடனும் நாத வேதம் மந்திரம் முழங்க நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறவுள்ள வருடாந்த மகோற்சவத்தில் ஆடி அமாவாசை உற்சவத்தின் தேர் திருவிழா எதிர்வரும் மூன்றாம் திகதியும் நான்காம் திகதியும் ஆலய தீர்த்த குளத்தில் தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு எதிராக இந்திய ஒன்றிய அரசு விதித்துள்ள தடையை இரத்து செய்ய வேண்டுமென கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தாக்கல் செய்துள்ள மனுவை டெல்லி தீர்ப்பாயம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுகுறித்து மதிமுக தலைமைச் செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் பல விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின்படி சட்டவிரோத அமைப்பாக அறிவித்து ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ள தடையை மே பதினான்காம் தேதி அன்று மேலும் ஐந்து வருடங்களுக்கு நீட்டித்து ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சகம் அரசாணை வெளியிட்டது. அத்தடை அறிவிப்பின்படி முகாந்திரங்களை ஆராய்ந்து முடிவு செய்ய சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டப்படி டெல்லி உயர் நீதிமன்ற நீதியரசர் மன்மீத் பிரீட்டம் சிங் அரோரா தலைமையில் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்ட தீர்ப்பாயத்தை அமைத்து கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி அன்று ஒன்றிய அரசு மீண்டும் அடுத்த அரசாணை வெளியிட்டது. இத்தீர்ப்பாயம் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டப்படி விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக ஏன் அறிவிக்கக்கூடாது?
விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு மணிக்கு இத்தீர்ப்பாயத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வைகோ சார்பில் இத்தீர்ப்பாயத்தில் விடுதலை புலிகள் அமைப்பிற்கு இந்திய ஒன்றியத்தில் தடை விதிக்க முகாந்திரம் இல்லை, எனவே அந்த அமைப்புக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தடையை இந்திய ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டுமென்றும் வழக்கில் தன்னை ஒரு தரப்பினராக சேர்த்துக் கொள்ள வேண்டுமெனவும் நேற்று மாலை டெல்லி தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தாக்கல் செய்த மனுவை தீர்ப்பாயம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளிலும் இதேபோன்ற மனுவை வைகோ நீதிமன்ற தீர்ப்பாயத்தில் தாக்கல் செய்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.